மாதிரி வாக்குப்பதிவு MOCK POLL. மாதிரி வாக்குப்பதிவு தேர்தல் முகவர்கள் முன்னிலையில் நடத்த வேண்டும். வாக்குப்பதிவு நாளன்று வாக்குப்பதிவு துவங்குவதற்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னதாக மாதிரி வாக்குப்பதிவினை நடத்திட வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு வேட்பாளர்களின் முகவர்களாவது வரும் வரை பதினைந்து நிமிட நேரம் மாதிரி வாக்குப்பதிவினை தாமதிக்கலாம். அதன் பின் வருகை தந்திருக்கும் முகவர்கள் முன்னிலையில் மாதிரி வாக்குப்பதிவினை நடத்திட வேண்டும்.
சியு கருவியிலுள்ள பட்டனை அழுத்தியவுடன் வேட்பாளர்களின் ஓட்டு விவரம் திரையில் ஜீரோ என காட்டும்.
டோட்டல் விவிபேட்டில் உள்ள பேலன்ஸ் ஸ்லிப் கம்பார்ட்மெண்ட் காலியாக உள்ளதை முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும்.
முகவர்கள் அவரவர் விருப்பப்படி குறைந்தபட்சம் ஒரு வாக்கினை பதிவு செய்ய வேண்டும்.
ஒரு வாக்கு பதிவானவுடன் ஏழு வினாடிகளுக்குள் விவிபேட் கருவியின் திரையில் அந்த வேட்பாளரின் வரிசை எண், பெயர் மற்றும் சின்னம் ஆகியவை தோன்றி அதன் பேலட் ஸ்லிப் துண்டாகி கருவியினுள் விழும். வேட்பாளரின் முகவர் வரவில்லை எனில் அந்த வேட்பாளருக்கும் ஒரு வாக்கினை சுழற்சி முறையில், அதாவது ரொட்டேஷனில் வாக்குப்பதிவு அலுவலர் ஒருவரால் பதிவு செய்ய வேண்டும். நோட்டா உள்பட அனைத்து வேட்பாளருக்கும் மாதிரி வாக்குப்பதிவின் போது கட்டாயம் ஒரு வாக்குப்பதிவு செய்வதை உறுதி செய்ய வேண்டும். கட்டாயமாக ஐம்பது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும்.
மாதிரி வாக்குப்பதிவு முடிந்தவுடன் சியு கருவியிலுள்ள க்ளோஸ் பட்டனையும் பின்பு ரிசல்ட் பட்டனையும் அழுத்தி பதிவான வாக்கு எண்ணிக்கையை முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும்.
ஒவ்வொரு வேட்பாளருக்கும் எத்தனை வாக்குகள் பதியப்படுகிறது என்பதை வாக்குப்பதிவு தலைமை அலுவலர் முகவர்களுக்கு காண்பிக்க வேண்டும். பின்னர் விவிபேட் இயந்திரத்தின் டிராப் பாக்ஸில் உள்ள பேப்பர் ஸ்லிப்புகளை எடுத்து எண்ணிக்கை செய்து வேட்பாளர்கள் வாரியாக ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டுள்ள விவரத்தின் அடிப்படையில் சரிபார்க்க வேண்டும். பின்னர் விவிபேட் இயந்திரத்திலிருந்து எடுக்கப்படும் பேப்பர் ஸ்லிப்புகளின் பின்புறம் MOCK POL ஸ்லிப்ஸ் என்ற முத்திரையிட்டு அதனை கருப்பு நிற உரையிலிட்டு வாக்குச்சாவடி தலைமை அலுவலரின் முத்திரையிட்டு அந்த உரையின் மீது வாக்குச்சாவடி தலைமை அலுவலரும் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களும் கையெழுத்திட வேண்டும். மேற்படி உரையின் மீது வாக்குச்சாவடி எண், பெயர், சட்டமன்ற தொகுதியின் எண் மற்றும் பெயர், வாக்குப்பதிவு நாள் இவற்றுடன் V V PAT paper slips of mock poll என எழுதப்பட வேண்டும். மாதிரி வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அதற்கான சான்றினை, அதாவது MOCK POL சர்டிபிகேட்டை தயார் செய்து இணைப்பு ஐந்தில் உரிய படிவத்தில் முகவர்கள் கையொப்பம் பெறப்பட வேண்டும். பின்னர் சியு இயந்திரத்தில் உள்ள ரிசல்ட் செக்ஷன் வெளிப்புற மூடி மற்றும் உட்புற மூடியை திறந்து கிளியர் பட்டனை அழுத்தி ஏற்கனவே மாதிரி வாக்குப்பதிவின் போது பதிவாகியுள்ள வாக்குகள் அழிக்கப்பட்ட விவரத்தினை வாக்குப்பதிவு முகவர்களிடம் காண்பிக்க வேண்டும்.